Taste Daily. Taste the Daily.
ரயில்களின் இயக்கம் குறித்து அதிமுக MP CV Shanmugam நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு மத்திய அமைச்சர் பதிலளித்துள்ளார். கொரோனாவால் பாதிக்கப்பட்ட காலத்தில் நோய் பாதிப்பை கட்டுப்படுத்துவதற்காக பல ரயில்கள் ரத்து செய்யப்பட்டது உண்மையா? தெற்கு ரயில்வேயால் தமிழகத்தில் ரத்து செய்யப்பட்ட ரயில்களின் விவரங்கள் என்ன? நாடு முழுவதும் ரத்து செய்யப்பட்ட ரயில் சேவைகள் மீண்டும் தொடங்கப்பட்டதா? தமிழகத்தில் மீண்டும் தொடங்கப்பட்ட ரயில் சேவைகளின் விவரம் உள்ளதா என கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்த மத்திய அமைச்சர், கொரோனா பெருந்தொற்றுக்கு முன்னதாக தெற்கு ரயில்வேயில் இயக்கப்பட்ட அனைத்து பயணிகள் ரயிலும் தற்போது இயக்கத்தில் உள்ளன என்று பதிலளித்துள்ளார். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே அரிட்டாப்பட்டி கிராமத்தில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்க அனுமதிக்க மாட்டோம் என 50க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். அரிட்டாப்பட்டி கிராமத்தில் சுமார் 5000 ஏக்கர் பரப்பளவில் டங்ஸ்டன் எனும் கனிம சுரங்கம் அமைக்க வேதாந்தாவின் கிளை நிறுவனமான இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு மைனாரிட்டி பாஜக அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இதை கண்டித்தும் எதிர்ப்பு தெரிவித்தும் அப்பகுதி மக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் வல்லாளப்பட்டி பகுதியில் பொதுமக்கள் மைனாரிட்டி பாஜக அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைக்க அனுமதிக்க மாட்டோம் எனவும் இப்பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும் எனவும் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். மேலும் நிர்வாகத்திறனற்ற ஸ்டாலின் அரசு சட்டமன்ற சிறப்பு கூட்டத்தை கூட்டி தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர். வணிக பயன்பாட்டில் உள்ள கடைகளுக்கு 18% GST வரி விதிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வர்த்தகர் சங்கத்தினர் கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரை கீழமாசி வீதியில் தமிழ்நாடு உணவுப் பொருள் வியாபாரிகள் சங்கம் மற்றும் அனைத்து வணிகர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் முழு கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் நடந்த போராட்டத்தால் ஜவுளி கடைகள், நகை கடைகள், காய்கறி கடைகள், மொத்த வியாபார கடைகள் என சுமார் 2000க்கும் மேற்பட்ட கடைகள் அடைக்கப்பட்டதால் நகரமே வெறிச்சோடியது. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் வர்த்தகர் சங்கம் சார்பில் நடைபெற்ற முழு கடையடைப்பு போராட்டத்தில் 90% கடைகள் பங்கு பெற்றன. இதேபோல் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரிலும் அனைத்து வியாபாரிகள் சங்கம் சார்பில் முழு கடையடைப்பு போராட்டம் நடத்தப்பட்டதால் மக்கள் சிரமத்திற்கு உள்ளாகினர். மைனாரிட்டி பாஜக அரசின் GST வரி மூலம் வியாபாரிகளின் நலன் பாதிக்கப்படுவதாக வர்த்தகர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். காலி பணியிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் கிராம பகுதி மற்றும் சமுதாய சுகாதார செவிலியர் சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழுவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள 320 துணை சுகாதார நிலையங்களில் பணியாற்றும் செவிலியர்களை அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் இல்லாமல் பணியாற்ற கட்டாயப்படுத்தும் ஸ்டாலின் அரசை கண்டித்தும் செவிலியர் காலி பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தியும் முழக்கங்களை எழுப்பினர். மாநில துணைத் தலைவர் கற்பகம் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் 150க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் கலந்து கொண்டனர்.
3000 பணியிடங்கள் வந்து கிராம சுகாதார செவிலியர் பணியிடங்கள் 3 வருஷமாக காலியாகவே இருக்குது. அந்த 3000 பணியிடங்களை வேகமாக எங்களுக்கு அதை வந்து நிபந்தனையின்றி நிரப்பி தரணும்.
யூவின் செயலியை வந்து கைவிடணும். இதுதான் எங்களோட இன்னைக்கு ஒரு பெருந்திரள் முறையீட்டில் முக்கியமான கோரிக்கையாக நாங்கள் வச்சு பெருந்திரள் முறையீடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சி அருகே அரசு பேருந்து 10 அடி பள்ளத்தில் இறங்கி விபத்துக்குள்ளானதில் பயணிகள் காயமடைந்தனர். துவரங்குறிச்சி பணிமனையிலிருந்து பயணிகளுடன் புறப்பட்ட அரசு பேருந்து திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்தை திருப்ப முயன்றபோது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் இருந்த பள்ளத்தில் பாய்ந்தது. இதில் 10க்கும் மேற்பட்ட பயணிகள் காயங்களுடன் உயிர் தப்பிய நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அரசு பேருந்துகளால் நிகழும் விபத்துகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையிலும் அமைச்சர் சிவசங்கர் கும்பகர்ண தூக்கத்தில் உள்ளாரா என மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.